அப்படியே கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை நிரப்புவார். ஆமேன். ஹல்லேலூயா. சொல்லுங்க, உன்னதத்திலிருந்து வருகிற பலத்தினால் நிரப்பப்படுவீர்கள். அப்பொழுது உங்க வாழ்க்கை இயேசு கிறிஸ்துவினுடைய சாட்சிகளாய் மாறும். நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு பயங்கரமான விட்னஸாக இருப்பீங்க. அவருடைய அற்புத அடையாளங்களுக்கு, அவருடைய அன்பிற்கு, அவருடைய வல்லமைக்கு நாம் பெரிய அடையாளமாக இருப்போம். ஆமாம், நம்மை காண்கிறவர்கள் இயேசு கிறிஸ்துவை காண்பார்கள். அந்த அளவுக்கு நம்மளை உயர்த்துவார். எத்தனை பேர் நம்புறீங்க? என்னை பார்க்கிறவர்கள் இயேசு கிறிஸ்துவை காண்பார்கள். அதுதான் என்னுடைய அழைப்பே. ஆமென். நான் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாய் இருக்கிறேன், இன்னும் இருப்பேன், இன்னும் அதிகம் அதிகமாக இருப்பேன். ஆமென். நீதிமானுடைய வெளிச்சம் நண்பகல் சூரியனை போல அப்படியே அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கும். அப்படிதான் நாம ஏசப்பாவுடைய சாட்சிகள், ஏசப்பாவுடைய பிள்ளைகளை அதிகம் அதிகமாக பிரகாசிப்போம். ஆமென். Thank you daddy. ஹalleluya. நம்ம வாழ்க்கையில ஆமென் அநேக காரியங்கள் மூலமாய் தேவன் நம்மை வழி நடத்துவார், கற்றுத்தருவார். அநேக நன்மைகளை சுதந்திரிப்போம். ஆமென். சில குறைகள் இருக்கலாம், அதெல்லாம் உணர்த்தி புரிய வச்சு நம்மளை மனுஷனா மாற்றுவார் முதல்ல. அப்புறம் ஆம் அவருடைய பிள்ளைகளை வெளியரங்கமாக்குவார். நம்ம ஆல்ரெடி பிள்ளைகளாக தான் வெளியரங்கம் ஆயிட்டோம், சரிங்களா? இன்னும் இன்னும் அதிகமாக வெளிப்படுத்துவார். எத்தனை பேர் நம்புறீங்க? இதனை கேட்கிற உங்கள் காதுகள் பாக்கியம் உள்ளது. அப்படியே நான் பிளஸ் பண்ணுறேன். இந்த நல்ல மாலை நேரத்தில் நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உங்களை அவர் உருவாக்கி கொண்டு இருக்கிறார். ஆமேன். ஆமாம். Thank you daddy. இந்த உலகத்தில் நீங்கள் நம்ம எல்லாருக்குமே பொதுவானது, நம்ம என்ன சுதந்திரிச்சாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை சுதந்திரிச்சாலும் சரி, சரிங்களா? அதெல்லாம் மேட்ரு கிடையாது. அவர் மேலே வைக்கிற விசுவாசம் அதான் ரொம்ப, அதுதான் ஆணிவேர். அந்த விசுவாசத்தில் வளர்றோம் பாருங்க, அந்த வளர்ச்சி தான் ரொம்ப முக்கியமானது. ஆமேன். இந்த மாலை நேரத்தில் இதை கேட்கிற நீங்கள், ஆம், என் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனைகள், அது என்னவா இருக்கலாம், அது உங்கள் சரீர பலவீனமாக இருக்கலாம், அது உங்கள் இருதய பலவீனமாக இருக்கலாம், அது உங்கள் பொருளாதார பலவீனமாக இருக்கலாம், பண பிரச்சனையாக இருக்கலாம், அது உங்கள் குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் சில கஷ்டங்கள், சில பிரச்சனைகள், சில பலவீனங்கள், சில குறைவுகள் உங்களை கஷ்டப்படுத்தும் போது சோர்வு வரும், தளர்வு வரலாம், விரக்தி அடையலாம். என்னன்னாலும் வந்துட்டு போட்டு வரட்டுன்றேன். வந்தாதான் நல்லது. வந்தா விரக்தி வர்றது நல்லதான்னா இல்லை, வந்துட்டுன்னா நல்லதுதான்.
வந்தாதான் நல்லது நான் சொல்ல மாட்டேன், வராமலே தூக்கிடுவார். வந்துட்டுனா ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு உணர்வு அடைஞ்சிரும் இருதயம். ஆமாம், சூப்பராக கரெக்ட் பண்ணுவார். தேவன் உங்களை உருவாக்கிட்டு இருக்கிறார். அதனால் நெருக்க வரும்போது ஆளன்னா அழலாம், 4 பேர்கிட்ட ஷேர் பண்ணணும்னா ஷேர் பண்ணலாம். ஆமேன். அதுவும் ரொம்ப முக்கியம். ஆவிக்குரியவர்கள்ட்ட ஆண்டவர்கிட்ட கேட்டு தான் செய்யணும். சும்மா பத்தாம் பொதுவாக சொந்த பந்தங்கிட்ட வளரிட்டீங்கன்னா சொல்லிட்டீங்கன்னா அவ்வளோதான். அது கூட கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆயிரும். ஏற்கனவே ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பீங்க, வேதனையில் இருப்பீங்க. நமக்கு பிரச்சனை யாருக்கிட்டையாவது சொல்லுவோம் 2 பேர்கிட்ட அப்படின்னு யாருக்கிட்டயோ நீங்கள் போய் சொல்ல, அவங்க கூட கொஞ்சம் உங்கள் இருதயத்தை புண்ணாக்கி விட்டுருவாங்க. அதுதான் ரொம்ப கவனமாக இருக்கணும். கர்த்தர்ட்ட சொல்லணும். அது இன்னும் ஆண்டவர் உங்களுக்குள்ளே ஏவுனாருன்னா ஆவிக்குரிய உறவுகள்கிட்ட சொல்லணும். உங்களுக்கு தேவன் தந்திருக்கிற ஊழியக்கார்ட்ட சொல்லலாம். உங்களுக்கு தேவன் தந்திருக்கிற ஆவிக்குரிய உறவுகள்கிட்ட சொல்லலாம். சரிங்களா? ஆமேன். கர்த்தர் அப்படியே உங்களை ஆசீர்வதிப்பார்கள். அப்படியே நான் உங்களை பிளஸ் பண்ணுறேன். Thank you daddy. அப்படியே உங்கள் விசுவாசத்தை அவர் அதிகம் அதிகம் அதிகமாய் வர்த்திக்க பண்ணுவார். ஆமேன். அப்படியே பிளஸ் பண்ணுறேன். Thank you.